உட்டன் டாயை பொறுத்த வரைக்கும் விலை அவ்வளோலாம் கூடுதல் இல்லைங்க. விலை கூடுதலாக வித்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ஸ் பெஸ்டில் 50 நோட்ஸ் சைலோஃபோன் வாங்கியிருப்பீங்க, 12 நோட்ஸ் சைலோஃபோன் வாங்கியிருப்பீங்க, ஸ்க்ரூ கார் வாங்கியிருப்பீங்க. ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ். அதே மாதிரி ஒரு 10-20 வருஷத்துக்கு உங்கள் குழந்தைகளுடைய ஞாபகார்த்தமாக அந்த குழந்தை விளையாடக்கூடிய ஒரு உடன் கார் ரேஸ் தான் இந்த ஸ்லிப்பரி கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட 3 உடன் கார் கிடைக்கும். இந்த காரை இதில் வைக்கும்போது அது அப்படியே கீழே ஜிக்ஸாக் பொசிஷனில் கீழே வந்து விழுகிறத அந்த குழந்தை அவ்வளோ ரசிக்கும். 3 வயசுக்கு கீழே உங்கள் வீட்டில் குழந்தை இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்லிப்பரி கார் அப்படி இல்லைன்னா ரேம் ரேஸ் கார் அப்படிங்கிறது சூப்பரான ஒரு ப்ராடக்ட். 800 ரூபாய்க்கு குறைவாக வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம கிட்ஸ் பெஸ்டில் 2 தினங்களுக்காக மட்டும் 449 ரூபாய் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க உடனே வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான். கீழே அதற்கான லிங்க் இருக்குது. ஜோ பைடன் அவர்கள் கிட்டத்தட்ட 14 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான ஒரு டீலை கேன்சல் பண்ணியிருக்காரு. அப்படி டீலை கேன்சல் பண்ண உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த யூஎஸ் ஸ்டீல் அப்படிங்கிற இந்த நிறுவனம் நம்முடைய பெருமை, நம்முடைய பறைசாற்றும் உண்மையாக இருக்குது. இதை ஜப்பானுடைய ஒரு நிறுவனத்துக்கு கொடுப்பதை நான் இப்போதைக்கு கேன்சல் பண்ணுறேன். அந்த ஒரு டீலை நமக்கு தேவையில்லை. அந்த டீல் ஏன் தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கம், நேஷ்னல் லெவலில் அது ஒரு செக்யூரிட்டி த்ரெட்டாக மாறிடலாம், நிறைய பேருக்கு இதனால் பல பிரச்சனைகள் வரலாம், எனவே தான் யூஎஸ்டியில் ஜப்பானுடைய ஒரு ஸ்டீல் நிறுவனத்துக்கு கொடுப்பதை நான் தடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். முக்கியமான ஒரு டீலாக பார்க்கப்பட்டது தான் இது. ஆனால் அது கேன்சல் ஆயிருக்கு அப்படிங்கிறதுல ஜப்பான் மற்றும் அமெரிக்காவினுடைய உறவில் ஏதாவது விரிசலை ஏற்படுத்துமா அப்படின்னு பார்த்தா இது ஒரு பிஸ்னஸ் தான். ஸோ இதனால் பெருசாக ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இல்லை என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல்ல செய்தி அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஊரில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு தனியார் பள்ளி இருக்குது. அந்த தனியார் பள்ளியில் ஒரு குழந்தை, 4 வயது குழந்தை கழிவுநீர் தொட்டியில் விழுந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சாதாரணமாக கடந்து போக முடியலை. இதுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே நம்ம அரசியல் சதுரங்கத்தில் கொடுத்துருந்தோம். பட் இதையே நான் தமிழ் விதையில் சொல்கிறேன் அப்படின்னா அரசியல் சதுரங்கத்தை ஃபாலோ பண்ணாத நிறைய பேர் தமிழ் விதையில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வீட்டில் குழந்தை நம்ம ஸ்கூலில் ஏதோ ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ்ட்டை, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ட ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுருங்க, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, நம்ம ஸ்கூலில் அப்படி எதுவுமே நடக்க வாய்ப்புகள் இல்லை தானே, எதுக்கும் 1-2 முறை எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. எல்லா கழிவுநீர் தொட்டியாக இருக்கட்டும், தண்ணீர் தொட்டியாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நிகழக்கூடிய வகையில் ஈவன் ஒரு ஸ்டேஜாக கூட இருக்கட்டுமே, அதுலேருந்து குழந்தைகள் விழுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நம்முடைய குழந்தையினுடைய உயிரும் அந்த குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியமும் நம்ம கையில் தான் இருக்குது. நாம் இந்த ஸ்டெப் எடுக்கலைன்னா அரசாங்கம் இந்த ஸ்டெப் எடுக்குமா அப்படிங்கிறது தெரியலை. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை அவங்க இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறத செஞ்சு தான் ஆகணும். பட் அது எத்தனை ஸ்கூலில் நல்லபடியாக நடக்குது, எத்தனை ஸ்கூலில் நடக்கவே இல்லை, எத்தனை பேர் பைசா கொடுத்து அந்த இன்ஸ்பெக்ஷன் முடிந்ததாக சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஸோ நம்ம குழந்தைகளை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு முக்கியமான செய்தியாக நான் இதை பார்க்கிறேன். இவ்வளோ தூரத்தை வேணால் நீங்கள் கட் பண்ணி ஒரு ஷார்ட்ஸாவோ ரீல்ஸாவோ கொடுத்து யாருக்கு வேணாலும் அனுப்பலாம். அவங்களுக்கும் இதனால் ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
அடுத்ததாக அமெரிக்காவினுடைய ஒரு டாக்டர் திடீர்னு ஒரு விஷயத்தை எல்லா உலக நாடுகளுக்கு முன்னாடியும் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆல்கஹால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆல்கஹால் குப்பி இல்லாட்டி பாக்ஸ், அதில் கண்டிப்பாக இது கேன்சரை உருவாக்கும் அப்படிங்கிற வாசகத்தை இடம்பெற வைக்க வேண்டும். ஆல்கஹால் கேன்சரை உருவாக்குகிறது அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்திருக்கக்கூடிய தகவல். பொதுவாக நம்ம இந்த சிகரெட்டு, பான் பராக்கு, இந்த பான் மசாலா இதெல்லாம் வாங்கும்போது அதில் இருக்கும். இதை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி கேன்சருக்கான புகைப்படமும் ஒரு சில நபர்களுடைய புகைப்படம் எல்லாமே போட்டிருப்பாங்க. அதே மாதிரியான ஒரு புகைப்படம் இல்லாட்டி அதே மாதிரியான ஒரு வாசகம் எதில் இருக்கணுமா, இந்த ஆல்கஹால் பாக்ஸஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் யூஎஸ் டாக்டர்னுடைய கோரிக்கை. இது இந்தியாவில் வந்த கோரிக்கை கிடையாது, அமெரிக்காவில். அப்போ இதே மாதிரியான கோரிக்கை பல உலக நாடுகளிலும் வருகிறது என்றால் ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த ஆல்கஹால் அப்படின்னு சொல்கிறது அதனுடைய பாக்ஸை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும். கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், ஃபாண்ட் செலெக்ஷனாக இருக்கட்டும், அதில் எக்ஸ்போஸ் செஞ்சுருக்கக்கூடிய சில விஷயங்களாக இருக்கட்டும், பயங்கரமாக இருக்கும். அதுக்கான மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், அந்த டிசைன்ஸை வச்சு நிறைய பேர் இது உயர் ரக மது, இது கொஞ்சம் உயர் அந்த அளவுக்கான மது கிடையாது அப்படிலாம் சொல்லுவாங்க. மது குடித்தா கேன்சர் வரும்பா அப்படிங்கிற இந்த தகவலை ஒரு பெருசாக ஒரு புகைப்படம் போட்டு அதில் எல்லா பாக்ஸஸ்லையும் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா தானே இருக்கும். இதை இந்தியாவும் ஆலோசிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள். ஈரானுடைய ஒரு பிளேன் இன்னைக்கு பெய்ரூட்டில் மிகப்பெரிய அளவில் சர்ச்சிங்க்கு உட்படுத்தப்பட்டதை அங்கே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா விரும்பவில்லையா. ஈரானுடைய பிளேன் அப்படின்னு தெரிந்த பிறகும் ஈரானுடைய ஏதாவது டிப்ளமேட் அங்கே இருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே பெய்ரூட் அதிகாரிகள் சோதனை செய்தது மிகப்பெரிய வருத்தத்தை தருகிறது. ஈரானை இது அவமதிக்கும் செயலாக இருக்கிறது அப்படிங்கிறத ஹிஸ்புல்லா அமைப்பு இன்று தெளிவுபடுத்தியிருக்கிறது. ஸோ ஹிஸ்புல்லாவினுடைய கேள்வி ஒன்றே ஒன்று தான், நீங்கள் யாருக்காக வேலை பார்க்குறீங்க, ஈரானுக்காகவா அமெரிக்காகவா அப்படின்னு சொல்லி லெபனான் நாட்டு அரசாங்கம் லெபனான் நாட்டு இராணுவத்துக்கு எதிரான ஒரு குரலாக ஹிஸ்புல்லாவினுடைய இந்த குரலை நாம் பார்க்கலாம். அடுத்ததாக ட்ரம்ப் அவர்கள். ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் இந்த யுத்தத்தில் அமெரிக்காவை உட்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்சார்னா ட்ரம்ப் அவர்களுக்கு இல்லாட்டி அமெரிக்காவுக்கு நிறைய நண்பர்கள் தேவைப்படுவாங்க. அந்த நட்பு கிடைத்தால் மட்டும்தான் அவுட் ஆஃப் வாரில் அமெரிக்கா இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா எப்போதுமே அமெரிக்கா வார் கூடயே இருந்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 500 கிலோகிராம் இருக்கக்கூடிய ஒரு அயன் ரிங், 500 கிலோ அரை டன்னு வானத்திலேருந்து திடீர்னு பார்த்தா பூமியில் வந்து விழுந்திருக்கான் கென்யாவில். என்னையா கடவுள் இப்படியா ரொம்ப பெரிய அளவில் பணமழை கொட்டுவாருன்னு பார்த்தா அயன் ரிங் மலையை கொட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அது கடவுளுடைய செயல் கிடையாது. நம்ம ஸ்பேஸ் ரிசர்ச்சில் யாரோ செய்த ஒரு டெப்ரி தான் அப்படி மேலேருந்து கீழே விழுந்திருக்கு. இது யாருடைய டெப்ரி, அது எங்கேருந்து வந்திருக்கு, யார் இதற்கு காரணம் அப்படிங்கிறது எல்லாமே கண்டுபிடிக்கப்பட போவதாகவும் அதற்கான விசாரணையை கென்யா அரசாங்கமே செய்யும் அப்படிங்கிற தகவலையும் கென்யா இன்று அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2.7 மில்லியன் மனிதர்கள், 27 லட்சம் மனிதர்கள் பசி பட்டினியுடன் தான் துருக்கியில் இஸ்தான்புல்ல வாழ்ந்து வருகிறார்கள் என்கிற தகவலை இன்று அஃபீஷியலாக வெளியில் விட்டிருக்காங்க. பொதுவாக துருக்கியிலையும் பெரிய அளவில் பொருளாதார சிக்கல்கள் எல்லாமே இருந்தது, அது இப்போதும் இருந்த வண்ணம் தான் இருக்குது. இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால பசி பட்டினி அப்படிங்கிறது அங்கே ரொம்ப கூடுதலாக தான் இருக்குது என்பது தான் தகவல். சவுத் கொரியாவில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து காரணமாக 200க்கும் அதிகமான நபர்கள் ஒரு சேஃபான இடத்துக்கு மாற்றப்பட்டார்கள். 36லேருந்து ஒரு 40 பேருக்கு அவங்க புகையை சுவாசிச்சுட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட எரிச்சல், கண்ணெரிச்சலாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய தொண்டை பகுதியில் உள்ள ஏற்பட்ட எரிச்சலாக இருக்கட்டும், அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது என்கிற செய்தியை சவுத் கொரியாவினுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ பெரிய தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான செய்தி தான். உக்ரைனுடைய பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்னைக்கு ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு சூப்பரான விருதை கொடுத்திருக்கிறார். ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங், அன்பிரிடிக்டபிள், அவரால் என்ன வேணாலும் செய்ய முடியும். சொல்லப்போனால் இந்த யுத்தத்தெல்லாம் அவர் வந்துட்டார்னா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நிறுத்திட முடியும் என்கிற தகவலை ஜெலன்ஸ்கி அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஜெலன்ஸ்கி அவர்கள் பிடிச்சது சரியான ஒரு புளியங்கொம்பா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த செய்தி. ஆப்கானிஸ்தானில் ஹெவி ஸ்னோஃபால் இருப்பதால் அங்கே பல இடங்களிலும் வாகன போக்குவரத்து அப்படிங்கிறது தடை செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஈவன் ஊட்டியில் கூட அந்த அளவுக்கு ஐஸாக இருக்குது அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகி இருக்கிறது. ஸோ ஊட்டி கொடைக்கானல்லாம் போனவங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி இங்கே கருத்துக்கள் சொன்னால் நல்லா இருக்கும். பிரம்மபுத்திரா அணையினுடைய மேற்பகுதியில் மிகப்பெரிய அளவில் டேம் எல்லாமே கட்டியிருக்காங்க சீனா. இப்போ இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீழ்ப்பகுதி டவுன் ஸ்ட்ரீம் ஏரியாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் வில்லேஜஸ்க்கு இடங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சீனா 1க்கு 2 முறை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க. கசக்ஸ்தானை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகளுடைய ஒரு சங்கமாக, ஐக்கிய சங்கமாக கசக்ஸ்தான் இருக்க விரும்புகிறது. ஸோ யார் வேணாலும் எங்கள் நாட்டில் வந்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தலாம், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பை ரஷ்யா உக்ரைனுக்காக கொடுத்திருக்காங்க. ரஷ்யா உக்ரைனுடைய அமைதி பேச்சுவார்த்தையை கசக்ஸ்தானில் வச்சு நடத்தலாம் அப்படிங்கிறது தான் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். நியூ ஆர்லியன்ஸ் அப்படிங்கிற பகுதியில் ஒரு ட்ரக்கு அப்படிங்கிறது பல நபர்கள் மீது ஏற்றி பல நபர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம்ல, அந்த இடத்துக்கு ஜோ பைடன் அவர்கள் வரப்போகிறார். கலிஃபோர்னியாவில் ஒரு பில்டிங்கில் ஒரு குட்டி ரக விமானம் விபத்துக்குள்ளானதில் 2 நபர்கள் கொல்லப்பட்டார்கள், 19க்கும் அதிகமான நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ஸோ ஏகப்பட்ட அப்டேட் பார்த்துருக்கோம். நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம வீட்டு குழந்தைகள் சேஃபாக தான் பள்ளி கல்லூரிகளில் இருக்கிறார்களா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை நீங்களும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ மறுபடியும் நான் முதலே சொன்ன மாதிரி தான், இவ்வளோ செய்திகளை சொன்ன பிறகு ஒரு 3 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தை உங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்க கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல பேரண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு KidsBestie ரொம்ப உபயோகமாக இருக்கும். நான் வந்து அதை வந்து இ-காமர்ஸ் வெப்சைட்டாக ஸ்டார்ட் பண்ணலை. நம்ம வீட்டில் நம்ம பேரண்ட்ஸ், நம்முடைய குழந்தைகள், அந்த குழந்தைகளுடைய ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணணும், உட்டன் டாய்ஸ் அவங்களுக்கு கிடைக்கணும், விலை கம்மியாக கிடைக்கணும், எந்த வெப்சைட்டில் இல்லாத அளவுக்கு விலை கம்மியாக என்னால் கொடுக்க முடியும், அதை அந்த பேரண்ட்ஸ் வாங்கி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டும்தான். நிறைய புத்தகங்கள் வருது, அதையும் சீக்கிரமாக கிட்ஸ் பெஸ்ட்டில் லிஸ்ட் பண்ணுறேன். இது வேணுங்கிறவங்களுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.